ஒவ்வொரு திதிகளுக்கும் தனி சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு திதிகளும் வந்து சூனியம் ஆகக்கூடிய ராசிகளினால சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது இருக்குது. குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம நிறைய ஜோதிட பரிகாரம், ஆன்மீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், நிறைய கிரக பயிற்சி, ராசி பலன்கள் எல்லாமே எளிமையா வாடிக்கையாளர்களுக்கு பார்வையாளர்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரி கொஞ்சம் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னாக்கா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் பார்க்க போறோம். நிறைய ஜோதிட முறைகள்லாம் ஒரு ஒரு சப்ஜெக்ட் நிறைய ரகசியங்கள் நிறைந்தது. அதுதான் அதனாலதான் வந்து இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் ஜோதிட கலை எட்டாவது கலையாக இடம்பெற்றிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எட்டு அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு மர்மம் நிறைந்தது. இருக்கட்டும், நிறைய ஜோதிடத்துல நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலுமே சரிதான். பொதுவா வந்து நம்ம ஒரு கலையை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில நடந்தது, நடக்க போறது, நடந்து முடிஞ்சது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து சரியோ தப்போ ஆய்வு பண்ண முடியும் அப்படின்னா அது கட்டாயம் ஜோதிட கலைகளை வச்சுதான் நம்ம வந்து பண்ண முடியும். நம்ம பதினைஞ்சு திதிகள் இருக்கு இல்லையா? திதிகள்ல ஒவ்வொரு திதிகளுக்கும் தனி சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு திதிகளும் வந்து சூனியம் ஆகக்கூடிய ராசிகளினால சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலன். இதுவே வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஜாதகங்களுக்கு பொருந்தும். அப்படின்னா நம்ம ஒரு தனி ஜனன ஜாதகத்துக்கு நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான பலன் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியும். குறிப்பா இன்னைக்கு வந்து சப்தமி திதியில ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க, சரிங்களா? ஏழாவது திதி, அது வளர்பிறை சப்தமியாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறை சப்தமியாக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு என்ன மாதிரி வாழ்க்கை நிலை இருக்கும், அந்த திதியினுடைய பலன் அவங்களுக்கு என்ன அப்படிங்கறத பத்தின இந்த பதிவு. இந்த திதி பலன்கள்ல கடகராசிக்கும் தனுசு ராசிக்கும் வந்து சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஒளிகள் கிடைக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா கடகம் தனுசு ரெண்டும் வந்து சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு திதி சூன்யமாக. உதாரணமாக சப்தமி திதியில நம்ம வீட்டுல ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் அந்த வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் கடகராசியோ அல்லது தனுசு ராசியோ, கடக லக்னமோ அல்லது தனுசு லக்னமோ, இல்லைன்னா அந்த ஜாதகரையும் கடகராசியாவோ கடக லக்னமாவோ, பெரும்பாலும் தனுசு ராசியில அல்லது கடகராசியில இவங்களோட உறவினர்கள் இவங்களுக்கு நல்லது கெட்டது செய்யக்கூடியவங்க, இவங்களோட தவிர்க்க முடியாத உறவுகள் அப்படிங்கிறது வந்துடும். அது எப்படி இருந்து நீங்க உங்க ஜனன ஜாதகத்தை பொருத்தி பாத்தீங்கன்னா தெரியும். பெரும்பாலும் சப்தமி திதியில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த வீட்டுல அதே சப்தமி திதியில ஒரு மூதாதையர்கள் முன்னோர்கள் இறந்திருப்பாங்க. அந்த மூதாதையர்கள் முன்னோர்களுடைய கர்மாவின் பிரதிபலனை அனுபவிக்கவே அங்கு மறுபடியும் ஒரு ஜீவன் வந்து ஜனனமாகிறது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு திதி சூன்யமாகிறது. கடகம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு நான்காம் இடம் தாய்.
தனுசு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தந்தை. கடகராசி வந்து சந்திரனுடைய வீடு, தனுசு ராசி வந்து குருவனுடைய வீடாக வருகிறது. இவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி இறங்கி பாத்தீங்கன்னா சில ஏமாற்றம் சந்திக்கக்கூடிய நபர்கள், பாத்தீங்கன்னா செல்ஃப் கான்பிடன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த தன்னம்பிக்கை பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தடுமாற்றம் வரக்கூடிய நபர்கள் இந்த சப்தமி திதியில பிறந்தவங்க. வெளியூர் போயிட்டு வெளியூர்ல வந்து ஒரு சக்சஸ் பண்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சப்தமி திதியில உள்ளவங்களுக்கு இருக்கும். வெளியூர்ல போயிட்டு ஒரு பேர் புகழ் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாக்கா அவங்க நல்ல வெளியில வரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். அவங்களோட கருத்தை வந்து தூக்கி நிறுத்துவாங்க, அதுதான் வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ப்ரூவ் பண்ணவும் வந்து செய்யக்கூடியவர்கள் இந்த சப்தமி திதியில பிறந்தவங்க. ஆனால் ஒரு தாய் அன்போடு மற்றவர்களோடு பழகுவாங்க. எளிமையாக ஒரு சில விஷயத்த நம்ப மாட்டாங்க. அந்த சந்தேக குணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். சந்தேக குணம்னா எந்த மாதிரி சார் இருக்கும் அப்படின்னா, ஒரு கணக்கு போட்டு முடிச்சுட்டாங்க அப்படின்னா கூட அந்த கணக்கை வந்து ரெண்டாவது முறை போட்டு அந்த கணக்கு சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடியதும் சந்தேகம் தான். ரெண்டாவது, ஒரு சில விஷயத்த வேற கோணத்துல பார்த்து ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறது. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு பூட்டிட்டு வெளியில கிளம்புறோம் அப்படின்னாக்கா அந்த பூட்டு வந்து கூட நம்ம சரியா பூட்டி இருக்குமான்னு இழுத்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த குருவும் சந்திரனும் வந்து ஜாதகப்படி திதி சூன்யத்துல பாதிக்கப்படுறதுனால இந்த ஜாதகப்படி தாய் தந்தையினுடைய அரவணைப்பு குறைவாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு சில குழந்தைகள்லாம் இருக்குதுன்னா அவங்க திருமணமாகி பேர குழந்தைகள் வரைக்கும் அந்த அந்த பேர குழந்தைங்க வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த தாய் தந்தையோட அரவணைப்பு நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஆனா சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு கட்டாயம் அப்படி இருக்காது. தாய் தந்தையினுடைய ஒண்ணு தாயினுடைய அரவணைப்போ அல்லது தந்தையினுடைய அரவணைப்போ அங்கு குறைந்து விடும். பெரும்பாலும் இந்த சப்தமி திதியில பிறந்தவங்க தந்தை அல்லது தாய், பெரும்பாலும் தந்தைக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு கண்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. திதி சூன்யத்துல காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை, தந்தை குறிக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரி தான். ஒரு சில அனுகிரகம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு வழிகாட்டுதல் குறைஞ்சிடும். இவங்களுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா அப்பாவினுடைய பங்கு மிகவும் குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு சப்தமி திதியில பிறந்தவங்க பிறந்த ஊரிலிருந்து வெளியூருக்கு இடமாற்றம் ஒரு ஏற்பட்டு அந்த இடமாற்றம் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் வந்து ஏற்படுத்தும். சப்தமி திதி சூட்சமாக புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா தோஷம் அடையும். அதனால என்ன மாதிரினாக ஒரு படித்ததை பயன்படுத்த முடியாத அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு துறையில படிச்சிருக்கிறாங்கன்னா வேற துறையில போய் சக்சஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சப்தமி திதியில பிறந்தவங்க பெரும்பாலான பேர்கள். ஒரு குடும்பத்துல ஒரு கூட்டு குடும்பத்துல வாழக்கூடிய யோகம் குறைவு, அது ரொம்ப சிரமப்படுறவங்க பாத்தீங்கன்னாக்க இந்த திதியில பிறந்தவங்க. அடுத்து காலபுருஷனுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது பயணம். பயணத்துல அடிக்கடி தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு இடத்துக்கு போறாங்க கிளம்புறாங்க அப்படின்னாக்க இந்த தடை தாமதம் அப்படிங்கிற மாதிரி ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது குரு.
குரு வந்து ஒரு ஆசிரியர், ஒரு வழிகாட்டி, அது மாதிரி இறை அனுகூலம் அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப காலத்துல மிகவும் குறைவாகவும் அதன் பிறகு இறைவருடைய நம்பிக்கை அதிகமாகவும் இருக்கும். ரெண்டாவது, குரு வந்து பணம் புழக்கத்துல ஒரு பெரிய பணம்லாம் வந்து குரு பகவான் வந்துருவார். ஒரு லட்சக்கணக்குல கோடி கணக்குல பணம் புழக்கம் அப்படிங்கிறதுல இந்த லட்சக்கணக்குல பணம் போட்டு ஒரு விஷயம் பண்ணும் பொழுது சில தடுமாற்றங்கள் ஏற்படும். ஒரு கடன் வாங்குறதா இருந்தாலும் சரிதான், கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரிதான், ஒரு லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது தடுமாற்றமும் அதுல சில ஏமாற்றங்களும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா வந்துடும். அதுல வந்து கவனமா இருக்க வேண்டியது இந்த சப்தமி திதியில பிறந்தவங்க. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீகம், அப்பா வழியில கோவில் சம்பந்தப்பட்ட பொறுப்புகளோ அல்லது ஒரு குறி சொல்லக்கூடிய அமைப்போ, சாமி ஆடக்கூடியவர்களோ, அல்லது கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு பொருள், ஒரு ப்ராப்பர்ட்டி, அப்படி இல்லைன்னா ஒரு கோயில் பூட்டி திறக்கிறது, கோயில் நிர்வாகத்துல ஒரு முக்கியமான பொறுப்பை எடுத்து ஒரு கோவில் செலவுக்கு, திருவிழா செலவுக்கெல்லாம் அவங்க ஒரு முன்னால் நின்று பண்றது அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மூதாதையர்களுக்கு வருது. காலபுருஷனுக்கு நான்காம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்படும் பொழுது, திதி சூன்யத்தினால் பாதிக்கப்படும் பொழுது, நான்கு அப்படிங்கிறது ஒரு லக்ஸரி லைஃப், ஒரு சுகபோகமான வாழ்க்கை அமைச்சுக்கிறதுக்கு சிரமப்பட்டு அதுல ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு அதை வந்து அடைவாங்க. கட்டாயம் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லக்ஸரி லைஃப் இருக்கும், ஒரு சாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக இருக்கும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் உதாரணமாக இந்த திதி சூன்யமாக இருக்கு இல்லையா, ஒரு கடகராசி தனுசு ராசி வந்து சப்தமி திதிக்கு சூன்யமாக ஆயிருக்கு. இந்த சூன்ய திதிகள்ல லக்னம் விழுந்தாலோ அல்லது இந்த சூன்ய திதிகள்ல ஒரு சுப கிரகங்கள் இருப்பதோ அவ்வளவு நல்லது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகங்கள் வலிமை குறையும். அதற்கான பரிகாரங்கள் செஞ்சு கொள்ளும் பொழுது அதனுடைய அதை நம்ம அனுபவிக்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். கட்டாயம் வந்து இந்த திதி சூன்யம் அப்படின்னா யாரும் பயப்பட தேவையில்லை. அதை சரி பண்ணிக்கக்கூடிய நிறைய வழிகள் இருக்குது. சாதாரணமாக இந்த வளர்பிறை சப்தமியில் பிறந்தவங்க விநாயகர் வழிபாடும், தேய்பிறை சப்தமியில் பிறந்தவங்க சுக்கிரன் வழிபாடு, அதாவது மகாலட்சுமி வழிபாடும் செய்யும் பொழுது பெரும்பாலும் இந்த திதி சூன்யங்களால் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடும். அதனால அந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் ஒரு நல்ல ஒரு திதி சம்பந்தப்பட்டும் திதியின் ரகசியம் சம்பந்தப்பட்டும் அடுத்து வந்து ஒளிப்பதிவு பண்றோம். நன்றி. பதிவு பார்த்தமைக்கு. வாழ்க வளமுடன்.